உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் புதிதாக ஒரு சேனல் தொடங்கியிருக்கேன். அந்த சேனல் பேர் வந்து விவசாயி செல்லத்துரை. ஏற்கனவே பழைய ஐடி ஒன்று இருந்துச்சு, உங்கள் விவசாயின்னு, அது மிஸ் ஆகி போச்சு. புதிய ஐடி ஒன்று தொடங்கியிருக்கேன், விவசாயி செல்லத்துரைன்னு. அந்த சேனலுக்கு வந்து கேட்டால் சப்போர்ட் பண்ணுங்கள். பாமாயில் பழம் பறிக்க வந்தோம். வந்த இடத்துல காளான் சரியான காளான். காளான் பிடுங்காமல் கேட்டில் போக முடியுமா? வாங்க வீடியோவில் போவோம். காளானை பாருங்கள். பாருங்க, காளானை பாருங்க. முத்து முத்தாக காளான் இருக்குது. எந்த காளானை பிடுங்கன்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. எதை பிடுங்குறங்க? காளானை பாருங்க. எல்லாம் எல்லாம் மொட்டு காளான் தான். சரியான காளான். பாருங்க, காளானை பாருங்க. அருமையான காளான். காளான் கிடைக்குமா? கோடி ரூபா கொடுத்தாலும் காளான் கிடைக்குமா? கோடி ரூபா கொடுத்தாலும் இந்த காளான் கிடைக்காது. இயற்கை காளான் கிடைக்காது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு மட்டும் பாருங்க. காளான் இப்போ இங்கே பாருங்க, பிடுங்குதேன். அப்படி மூட்டு மூட்டை வருது பாருங்க, பாருங்க. வேரோட வருது பாருங்க காளான். இந்த காளான் கிடைக்குமா? இதெல்லாம் எங்கே போனாலும் கிடைக்காது. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க காளான். பாருங்க. எல்லாம் பிடுங்கி வச்சுட்டு, இது நமக்கு மட்டும் இல்லை, இந்த காளான் எல்லாம் கையில் பிடுங்கிடுவோம். இது நமக்கு மட்டும் இல்லை, நம்ம கூட நம்ம தம்பி இருக்காங்க, இந்த வீடியோ எடுக்கிற தம்பி இருக்கான், முருகன் அவன் பேர், அவனுக்கு. அப்புறம் திருச்செந்தூர் நண்பர் ஒருத்தர் இருக்கான், நம்ம சகோதரன் வீரன் என்ற பாண்டி அவன் பேர், அவனுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கணும். நம்ம மட்டும் பிடுங்கி சாப்பிடக்கூடாது. கிடைக்காத பொருள் இல்லையா? கிடைக்காத பொருள் ஆள் குறையா குறையா பிடுங்கி சாப்பிடணும். ஆமாம், அருமையான காளான். எப்படி இருக்கு பாருங்க, காளானை பாருங்க, பாருங்க. எதை பிடுங்கன்னு தெரிய மாட்டேங்குது. எந்த காளான் பிடுங்க? இதை பிடுங்கவா, அதை பிடுங்கவா, எதை பிடுங்க? மொட்டு மொட்டு காளானா பிடுங்குவோம். காளான் அருமையான காளான், சரியான காளான். இந்த மாதிரி காளான் கிடைக்குமா? நேற்று ஏற்கனவே குறைய காளான் பிடுங்கியிருந்தேன். நம்ம பாண்டி சொன்னால், நீங்கள் எனக்கு காளான் தரமாட்டீங்க, நீங்கள் எனக்கு பிடுங்காம வந்துட்டேன்னு. நேற்று காளான் ஒரு 10 காளான் தான் இருந்துச்சு. நான் மட்டும் வச்சேன், குறைய வச்சேன். இன்னைக்கு பிடிக்கிட்டு போய் இன்னைக்கு கண்டிப்பாக இன்னைக்கு அவனுக்கு கொடுக்கணும். முதல்ல அவனுக்கு கொடுத்துட்டு தான் முதல் மறுசோலி. இல்லைன்னா எனக்கு காளான் தெரியல, எனக்கு காளான் தெரியல எப்படிமா வந்து. ஓகே, இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறதேன். அடுத்தடுத்த வீடியோ வரும், கண்டிப்பாக அடுத்த வீடியோ வரும். நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். விவசாயி செல்லத்துரை சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நமக்கு ஆதரவு தாங்க.